அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 22/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. சனிக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம பெருமாள் சுவாமியை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொல்லுவோம். அவருடைய அம்சத்தில் அவருடைய இன்னொரு அவதாரமாக இருக்கக்கூடிய இந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கோபத்துக்கும் உங்களுடைய கஷ்டத்துக்கும் பொருத்தமான கடவுள் யார் தெரியுங்களா? லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு இந்த நாளில் உங்களுக்கு பல விதங்களில் பயன்களை சேர்க்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. கடவுள்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வந்து வாழ்த்துறோம். அது எப்பேற்பட்ட புண்ணியம் தெரியுங்களா? ஒன்றும் இல்லைங்க, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சரிங்களா? உங்ககிட்ட வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வராரு, உங்களுக்கு தெரியுது அவர் வந்து நம்மக்கிட்ட பணம் கேட்க தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் அவர் உங்கள் பக்கம் வந்துட்டு எனக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யுதுப்பா, இருந்தாலும் எனக்கு வேண்டாம், பரவாயில்ல நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்திட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். எப்படிங்க? உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படலை, ஓகேங்களா? உங்களால் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. ஆனால் அவருக்கு வந்துட்டு தேவை இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் அவர் உங்ககிட்ட உதவி கேட்காம உங்களை நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்திட்டு போனால் உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு உருகி போகும். ச்சே, இப்பேற்பட்ட மனுஷன் நம்ம கொடுத்து உதவலாமே, நம்மக்கிட்ட தான் பணம் இருக்கே அப்படின்னு ஒரு இடத்துல தோணும் இல்லையா? அதே மாதிரி தாங்க உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் கடவுள்கிட்ட வைக்கிறத விட இந்த மாதிரி அவங்களுடைய நாமத்தை 3 முறை சொல்கிறீங்க, மனசார வேண்டுறீங்க அப்படின்னா கடவுள்களுக்கு தெரியுங்க, உங்களுடைய மனசை வந்து அவர் புரிஞ்சுப்பார். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு டிப்ஸு சொல்லட்டுங்களா? அதாவது ஆன்மீக வழிபாட்டுக்கு டிப்ஸுங்களா மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க. அதாவது தாந்திரிகமாக ஒரு சில விஷயங்களை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம்னாக்கா நமக்கு நன்மைகள் உண்டு. அந்த வகையில் அதாவது தெய்வங்களை வழிபாடு செய்கிறீங்களா, கடவுளே எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து திருமணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதலெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தான் என்னை படைச்சிருக்கீங்க. எப்படிங்க கடவுளே நீங்கள் தான் என்னை படைச்சிருக்கீங்க, எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். போதும், எனக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டமெல்லாம் போதும், ஓகேங்களா? பொதுப்படியாக வேண்டுங்க. உலகம் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு கஷ்டங்கள் வருதா, அந்த கஷ்டத்தை நான் சமாளிக்கிறதுக்கான பலத்தை எனக்கு கொடு அப்படின்னு மட்டும் வேண்டுங்க. நிச்சயமாக இந்த வேண்டுதல் வந்துட்டு எப்பேற்பட்ட தெய்வங்களாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உடனடியாகவே உங்களுடைய பிரச்சனைகளை குறைப்பாங்க.
புரியுதுங்களா? சரிங்க. லக்ஷ்மி நரசிம்மரை ஏன் மேடம் வழிபாடு செய்ய சொல்கிறீங்க? அவரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி கோவக்காரன், அவர் அதுக்கு மேலே குடலை உருவி மாலையாக போட்டுக்கிறவர், கோவக்காரரு, நீங்கள் வேறு அவரை வழிபாடு செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கோபத்துக்கு, அதாவது வந்து வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தெய்வத்துடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அவர் வந்து லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கிறதுனால சாந்தமாக தான் இருப்பார். ஸோ உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கு இவருடைய வழிபாடு உங்களுக்கு பயனளிக்கும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவர் சாந்தமாக தான் இருப்பார். ஓகேங்களா? இவரை நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இவருடைய தீவிர பக்தராகிடுவீங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருது, உங்களை யாராவது கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா இவர் வந்துட்டு அந்த கோபமாக இருக்கக்கூடிய முகத்தோட உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை அவர் பார்த்துப்பார். இப்போ புரியுதுங்களா நம்ம வழிபாடு எந்த அளவுக்கு லாஜிக்காக இருக்குன்னு? ஓகேங்களா? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க, நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. ஒரு நாளும் உங்களுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தது அப்படின்னாக்கா எந்த ஒரு கஷ்டமும் நிரந்தரமாக உங்களுக்கு தங்காதுங்க. ஓகேங்களா? சரிங்க. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்துடைய வழிபாடு பார்த்துட்டும் அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பயன் அளிக்கும்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுல இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டு விலகுங்க. சிம்ம ராசி அதீத சிந்தனை உடையவங்க தான். ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னாக்கா அதை சால்வ் பண்ணலான்லாம் நினைக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, இந்த பிரச்சனை இப்போ நான் சால்வ் பண்ணிட்டேன், திரும்பவும் எனக்கு அந்த பிரச்சனை வருமா அப்படின்னு ரொம்ப ஓவராக யோசிப்பீங்க. ஒரு சில விஷயங்களுக்கு அப்படி அதீத சிந்தனை உண்டு தான். ஆனால் எல்லா விஷயத்துக்கும் இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி யோசிக்காதீங்க. சரிங்களா? அடுத்ததான் இந்த நாளில் நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்க நேரிடுங்க. இதன் காரணமாக கையிருப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உறவுக்காரர்கள் வகையில் ஓரளவு அனுகூலமான பலன்கள் உண்டுங்க. அவர்களால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது கயிறுன்னு நினச்சி தாண்டவும் முடியல, பாம்புன்னு நினச்சி அடிக்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரி தான் சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு உறவுக்காரங்கள் இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் அச்சச்சோ இப்படி ஒரு உறவா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கும், ஒரு சில நேரத்தில் ஐயோ இவங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரங்களா, இந்த உறவு தேவையா அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுற அளவுக்கும் செய்ய தான் செய்வாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சமாளிக்கிற விதத்தில் தான் இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? அடுத்ததான் மாலை நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசுறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கான்வர்சேஷன் வருங்க. அடுத்த காலையில் பனி சுமை அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேலே உற்சாகமாக இருப்பீங்க. காலையில் எப்பேற்பட்ட டென்ஷனில் நீங்கள் இருந்தாலும் சரி, மாலை நேரத்தில் அந்த ஒரு போக்கு நிலைக்காது. அடுத்தா வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு விற்பனையும் லாபமும் மந்தமாக இருந்த நிலை மாறி கொஞ்சம் சூடு பிடிக்கும். அடுத்தா இந்த நாளில் நான் என்ன சொன்னேன், நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்கிறது சிறப்புன்னு சொன்னேன்.
அதனுடன் சேர்த்து மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கு காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ வாக்கு கொடுக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒருத்தங்க வாக்கு கொடுத்துருந்தாலையும் அதை வந்து நிச்சயமாக அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாகும். ஸோ யாரையும் நம்ப வேண்டாம். பணியிடங்களில் பக்குவமாக நடந்துக்கலாம் அப்படின்னாக்க மேல் அதிகாரியோடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடுங்க. ஸோ சரியோ தப்போ அவங்க சொன்னாங்க அப்படின்னாக்கா செஞ்சுட்டு போயிடுங்க. ஓகேங்களா? வீண் விதண்டாவாதம் வேணாம், வீண் வாக்குவாதம் வேணாம். அவங்க சொல்கிறது தப்பாக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்லணும்னு நினச்சாலும் சரி, அவங்க மேல் அதிகாரி அப்படிங்கிறதுனால உங்கள் மேலே ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதையும் தாண்டி உங்கள் மேலே வந்து ஆல்ரெடி பொறாமையில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுக்கு அழகாக வேலை பார்த்து விட்டுடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தா இந்த நாளில் எங்கேயாச்சும் ஒரு சாப்பிட்ற இடத்துலையோ ஒரு டீ கடையிலையோ இந்த மாதிரி கடைகண்ணிக்கு போகிறப்போ தேவையில்லாத வீண் பேச்சு வேண்டாம். ஓகேங்களா? மற்றவங்க பேசினாலும் சரி அந்த இடத்துலேருந்து நீங்கள் லாவகமாக நகர்ந்துருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கமான நிலை தாங்க இருக்கும். இருந்தாலும் வருத்தப்படாதீங்க, உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது ஒரு நாளும் பாதிக்கப்படாது. வியாபாரம் நல்ல விதத்தில் தான் இருக்கும். அடுத்ததாக ரியல் எஸ்டேட், சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்கிறவங்க, இந்த மாதிரி விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நாளில் உங்களோட தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அடுத்த அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்பாடுகளை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க கணிக்காமல் பார்த்துக்கோங்க. இவங்க இதுதான் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கணிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி இந்த பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுடைய கஷ்டங்கள் மாறி உங்களுடைய கண்ணீர்கள் மாறி ஒரு மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. அடுத்தா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் வேலையில் கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அந்தந்த நேரத்துக்கு செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுற வேலை மட்டும் வேண்டாங்க. ஏன்னா அது உங்களுடைய பணியை பாதிக்குங்க. சரிங்களா? சக ஊழியர்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். பர்டிகுலராக இந்த நாளில் சிம்ம ராசி இருந்தால் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களுடைய உடைமைகளில் கவனமாக இருங்க. சிலருக்கு வண்டி வாகனத்தில் போகிறப்போ ஓகேங்களா தலை சுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் காரணமாக உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை இருக்கட்டுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா பாசம் நிறைந்த நாளாகவும் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பிலையும் இந்த நாள் இருக்குங்க.
எங்கும் கவனம், எதிலும் கவனம். பேச்சுக்களில், உங்களுடைய செயல்பாடுகளில், மற்றவங்களுடைய அணுகுமுறையில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த நாளில் எந்த ஒரு விஷயமும் உங்களை பாதிக்காது. ஓகேங்களா? அப்படியே ஒரு பாதிப்பு வருதுனாலும் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு பக்கபலமாக நிற்குங்க. ஸோ அதிகாலையிலேருந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை புனஸ்காரங்களை முடிச்சுட்டு நம்ம வீட்டிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் லக்ஷ்மி நரசிம்மரை பாவித்து அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ ஒரு வேலையும் தடை தாமதம் இல்லாமல் உங்கள் எண்ணம் போலவே ஈடேறி வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பலன்களும் உண்டு. முக்கியமாக பொருளாதார ரீதியாக இந்த நாளில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு நிச்சயம் உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறையாக இருந்துக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. முக்கியமாக ஆயில் பதார்த்தங்களை தவிர்த்துடுங்க. இந்த நாளில் உங்களுக்கு தலை சுத்தல், ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸு இந்த மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. எல்லாருக்கும் அப்படி நம்ம சொல்ல கிடையாது. சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்தந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தாவே போதுங்க, வெற்றி உங்கள் பக்கம்தான். மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசைங்க கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. மேலும் பேசணும்னா உங்களுடைய உற்சாகமான செயல்பாடின் காரணமாக உறவினர்களாலையும் அனுகூலமான பலன் உண்டாகுங்க. மேலும் ஒரே வரியில சொல்லணுனாக்கா உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அடுத்ததாக பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குழப்பமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஸோ எந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. அடுத்ததாக உங்களுடைய முயற்சிகள் இந்த நாளில் இழுபறி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீண் முயற்சிகள் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தில் ஈடுபட்டுச்சு அப்படின்னாக்கா இந்த நாளில் அமைதி நிலைக்குங்க. அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுகிறப்போ பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அடுத்ததாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த நாளில் நிச்சயம் பூர்த்தியாகும். வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். விற்பனையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் பெருகுங்க. ஒரே வரியில சொல்லணுனாக்கா இந்த நாளில் உங்களுடைய பொறுமை தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. இவ்வளோதாங்க. இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். சரிங்களா? மேலும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக யாராச்சும் வேண்டிக்க மாட்டாங்களா தெய்வத்துக்கிட்ட அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு வரியில் எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு திருமணம் நடக்கணும், என்னோடய தொழில் சிறக்கணும், என்னோடய அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியாகணும், இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களோட பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய வேண்டுதல்களை குறிப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதற்கு வந்து நாங்கள் இங்கே பூஜை செஞ்சு கட்டாயம் வேண்டிக்கிறோம். சரிங்களா? ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நாங்கள் துணை நிற்கிறோம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி.